Hi viewers, welcome to kaithozhil pootruvom. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தி ஸ்நாக் ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து. இப்போ நான் எடுத்திருக்க கப்பில் ஒரு கப் ஃபுல் கப் எடுத்துருக்கிறேன். கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை உளுந்தோட இதுதான் வந்து ஹெல்த்தி. கை கால் வலி, இடுப்பு வலி இதுக்கெல்லாம் வந்து உளுந்து ரொம்ப நல்லது. அதே அளவு கேழ்வரகு எடுத்துருக்கிறேன். கருப்பு உளுந்து, கேழ்வரகு, வெல்லம் மூணும் வந்து ஒரே அளவில் எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே அளவு எடுத்துக்கோங்க. அப்புறம் நிலக்கடலை, பொட்டுக்கடலை அதெல்லாம் வந்து அதில் ஒரு கால்வாசி இருந்தால் போதும். அப்புறம் நான் வெள்ளை எள்ளு எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட கருப்பு எள்ளு இருந்தால் கருப்பு எள்ளு யூஸ் பண்ணிக்கலாம். எள்ளு வந்து ரொம்ப நல்லது. நம்ம வந்து அதில் 4 ஏலக்காய் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் முந்திரி. முந்திரி வந்து சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, ஹெல்த்தி. அது சில பேர் சாப்பிட மாட்டாங்க, அதனால் அதிலே போட்டு அரைச்சிடலான்னு நான் அந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு கருப்பு உளுந்தை நல்லா பொன்னிறமாக வர மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இந்த உருண்டை வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். எல்லாருமே சாப்பிட்டா அது ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்திங்கன்னா அது ஒரு நல்ல எஃபெக்டாக இருக்கும். கை கால் வலி, இடுப்பு வலி இதெல்லாம் வராது. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து நிலக்கடலை அதை போட்டு வறுத்து எடுத்துருக்கிறேன். அந்த தோலெல்லாம் நான் அப்புறமே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்தது இப்போ வந்து எள்ளையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 4 ஏலக்காய் வந்து வாசனையாக இருக்கும். எள் வறுக்கும் போதே இப்போ ரொம்ப வாசனையாக இருக்குது. கருப்பு எள்ளு இருந்தால் நல்லது, வெள்ளை இருந்தால் ஓகே. இப்போ நல்லா பாருங்கள் வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது கடைசியாக முந்திரி. முந்திரியும் அதே மாதிரி நல்லா வறுத்து எடுத்து கடலை தோல் நீக்கி போட்டிருக்கேன் நான். பாருங்கள். ஸோ இது எல்லாமே வந்து சத்தான ஒரு தானியம். ஸோ டெய்லி ஒரு உருண்டை சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை ஆற வச்சு மிக்சியில் நான் பொடி பண்ணி எடுத்துருக்கிறேன். பொடி பண்ணி எடுத்தது கூட நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. அது கூட நம்ம வச்சுருந்த வெல்லத்தில் பாதியை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க அதையும். ஏன்னா தனியாக வெல்லம் அரைச்சா அதில் மிக்சியில் ஒட்டும். ஸோ அந்த நம்ம அந்த பவுடரோடு போட்டு அரைக்கும்போது அதில் ஒட்டாமல் வரும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லத்தையும் அந்த நம்ம அரைச்சி வச்ச தானியம் எல்லாத்தையும் ஒன்றா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே சாப்பிட்ணும் போல் இருக்குது. கொஞ்சோண்டு டேஸ்ட் பாருங்கள். நான் சொன்ன அளவில் எடுத்திங்கன்னா வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டு இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து நெய், நான் வீட்லேயே பாலில் வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சி எடுத்துன நெய், அதை போட்டு தான் நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம்.
கொஞ்சம் மிதமான சூட்டில் போட்டு சுட வச்சு எடுத்துக்கோங்க. அதை வந்து அழகாக சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த உருண்டை ஒரு மாதம் இல்லை கெட்டே போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி பசங்களுக்கு ஒன்று ஒன்று கொடுக்கலாம், வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிட்லாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள், நான் காட்டின அந்த அளவுக்கு எனக்கு ஒரு 25 உருண்டைக்கு மேலே வந்திருக்கு. எனக்கு பிடிச்சி வச்சுட்டேன். அதை தவிர கொஞ்சம் மாவு இருக்குது, அதை நான் அப்புறம் உருண்டை பிடித்துக்கலான்னு வச்சுருக்கிறேன். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Thank you.